அனைவருக்கும் வணக்கம். 2026ல கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு நேற்று மதுரையில அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த கூட்டத்துல அவர் பேசும் பொழுது NDA தலைமையிலான கூட்டணி ஆட்சி கண்டிப்பா அமையும் அப்படிங்கிறத உறுதியா சொல்லியிருக்காரு அவங்க நிர்வாகிகள் மத்தியில. இந்த காணொலியில அமித்ஷா அந்த மேடையில என்ன பேசினாரு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று நடந்த மதுரை மாநாடுன்னு சொல்லலாம். மதுரை ஒத்தக்கடையில பாஜகவுடைய மாவட்ட, மாநில மற்றும் மண்டல் நிர்வாகிகளுக்கான கூட்டம் வந்து நடைபெற்றது. இதுல மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக அவர் சனிக்கிழமையே தமிழகம் வந்துட்டாரு. ஞாயிற்றுக்கிழமையான நேற்று வந்து முதல்ல காலையில மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒத்தக்கடையில நடந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு. இந்த கூட்டத்துல பேசின அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க, தமிழ்ல தன்னால பேச முடியாம போனது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. மேலும் வந்து மதுரைக்கே ரொம்ப உரித்தாக இருக்கக்கூடிய சொக்கநாதரையும் கள்ளழகர் மற்றும் முருகனை வணங்கி தன்னோட உரையை ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த உரையில அவர் சொன்னது, மதுரை 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது, அதுலயும் 1000 ஆண்டுகள் பழமையான திருப்பரங்குன்ற மலையை வந்து திமுகவால எப்படி வந்து சிக்கிந்தர் மலை அப்படின்னு சொல்ல முடியுது அப்படின்றத பதிவு பண்ணியிருந்தாரு.
भगवान मुरुगन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ये DMK सरकार ने की है।
அது மட்டும் இல்லாம ஜூன் 22ஆம் தேதி நடக்கக்கூடிய மதுரை முருகர் மாநாட்டுல அனைவரும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியும், அந்த மதுரை மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் அவர்களை வணங்கி தான் இந்த உரையை வந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. நிர்வாகிகள் மத்தியில அவர் பேசும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தெரிவுபடுத்தியிருக்காரு. ஏன்னா அமித்ஷா வரத்துக்கு முன்னாடி இங்க வந்து பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருந்துச்சு. அமித்ஷா கண்டனம் தெரிவிக்க வராரு, அமித்ஷாக்கும் அண்ணாமலை வந்து கண்டிக்க வராரு அப்படின்னு பல பேர் பல யூடியூப் சேனல்ஸ்ல நம்ம பேசுறதை பார்த்திருப்போம். இந்த அமித்ஷா அவர்களோட விசிட் வந்து பல விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாநாட்டுல பேசின அமித்ஷா அவர்கள் வந்து திமுகவை கடுமையா சாடி இருந்தாரு. கடந்த வாரம் திமுக வந்து மதுரையில ஒரு மாநாடு பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து மு க ஸ்டாலின் நம்ம முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அமித்ஷாவால திமுகவை தோற்கடிக்கவே முடியாது, யார் வந்தாலும் திமுகவை வந்து தோற்கடிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப காட்டமா பேசியிருந்தாரு. இதுக்கு பதிலளிக்கும் விதமாக வந்து அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க, ஆமா உண்மைதான், திமுகவை யாரும் தோற்கடிக்க முடியாதுதான், ஆனா வந்து மக்கள் உங்களை வந்து தூக்கி எறிவாங்க, மக்கள் உங்களுடைய ஆட்சி கட்டில இருந்து இறக்குவாங்க, உங்களை தோக்கடிப்பாங்க, அவங்க வந்து அவ்வளவு அதிருப்தியா இருக்காங்க இந்த ஆட்சி மேல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வடநாட்டுல நடந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு வந்து வடநாட்டுல ஒரு ஆதரவு இருந்துச்சு, அவ்வளவு அப்பாவி மக்கள் வந்து இறந்த போது வடநாட்டுல ஆதரவு இருந்துச்சு, ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்து தமிழகத்துல போதுமான ஆதரவு இல்லை அப்படின்றதையும் வெளிப்படுத்தியிருந்தாரு. அது மட்டும் சொல்லாம வந்து எப்படி மகாராஷ்டிரால பாஜக ஆட்சி அமைச்சதோ, டெல்லியில எப்படி நாங்க ஆட்சியை பிடிச்சோமோ அது மாதிரி கண்டிப்பா 26ல வந்து பாஜகவின் கூட்டணி ஆட்சி வந்து தமிழகத்துல வரும் அப்படின்றத உறுதி செய்திருக்காரு.
इस तमिलनाडु में फिर से एक बार NDA की सरकार बनने जा रही है। Bharatiya Janata Party AIADMK की सरकार बनने जा रही है।
மேலும் இதுல பேசும்போது இந்தியால முன்னாடி தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னாடி இருந்த Congress அரசாங்கம் எந்த விதமான பதிலடியும் கொடுத்ததில்லை. ஆனா பாஜக அரசாங்கம் அப்படி கிடையாது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணதாக இருக்கட்டும், ஆபரேஷன் சிந்தூராக இருக்கட்டும், இந்தியா மேல கை வச்சா கண்டிப்பா அதுக்கான பதிலடியை கொடுப்போம் அப்படின்றத காட்டியிருக்காங்க. இது மட்டும் அவரு சொல்லாம எப்படி மகாராஷ்டிரால வந்து நம்மளுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சோமோ, எப்படி ஆட்சி அமைச்சோமோ, கண்டிப்பா தமிழகத்துல அது மாதிரி நடக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் கொடுத்திருக்காரு. மேலும் வந்து திமுக வந்து கடுமையா சாடி இருக்காரு. எந்த பக்கம் பார்த்தாலும் ஊழல். எப்படி மத்திய அரசு வந்து இவங்களுக்கு எல்லா பக்கமும் நிதி ஒதுக்கீடு செஞ்சாலும் அது சரிவர மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. குறிப்பா வந்து டாஸ்மாக் ஊழலை வந்து இந்த இடத்துல பேசியிருந்தாரு. நம்ம எல்லாம் சொல்ல மாதிரி 1000 கோடி ஊழலா 10,000 கோடி ஊழலா அப்படின்னு இல்லாம கரெக்டா ஒரு நம்பரை கொடுத்திருக்காரு. 37,000 கோடி பக்கமா டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு. மக்கள் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத அரசு தான் இந்த திமுக அரசு அப்படின்னும், திமுக அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல 100க்கு 100% நாங்க நிறைவேற்றிட்டோம், 90% நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர 10% கூட அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றவே இல்லை. மக்களை ஏமாற்றி ஊழல் செய்யற ஒரு அரசாங்கமாக தான் இந்த திமுக அரசாங்கம் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு.
स्टालिन साहब, हिम्मत है तो घोषणा पत्र निकालकर हिसाब किताब दीजिए, कितने वादे पूरे किए।
இது மட்டும் இல்லாம இந்த ஆட்சியில வந்து ஜாதி சண்டைகள் அதிகமா இருக்கு, பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லை, எங்க பார்த்தாலும் போதை மருந்துகள், வேலை வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்றத அமித்ஷா அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாங்க இந்த மேடையில. மேலும் பேசிய அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மோடி அரசாங்கம் வந்த பிறகு எல்லா துறையிலுமே வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். முக்கியமா ராணுவத்துல நம்ம கையாளுற விதமா இருக்கட்டும், அங்க ஏற்பட்டிருக்க மாற்றங்களா இருக்கட்டும், நம்ம எப்படி துல்லியமா வந்து நம்மளுடைய பவர் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஆபரேஷன் சிந்தூரை நடத்தணும் அப்படின்றதும், இதன் மூலமா வந்து நம்மளுடைய பலத்தை திரும்ப நிரூபிச்சிருக்கோம், வளர்ச்சியை நோக்கி தான் நம்ம வந்து இந்தியா கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போதுமே மொழி அரசியல் பண்ணக்கூடிய திமுகவே இந்த இடத்துல சாடி இருக்காரு. கண்டிப்பா இன்ஜினியரிங் மற்ற படிப்புகளும் வந்து தமிழ் வழி கல்வியாக வரணும். திமுக அரசாங்கம் வந்து மொழி அரசியல் செய்யறாங்களே தவிர தமிழ் வழியில கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல பெரிய முனைப்பு காட்டல அப்படிங்கிறத காட்டமா இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இன்ஜினியரிங், மெடிக்கல் போன்ற துறைகள்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து அவசியம் வந்து தாய் வழி கல்விகளை தமிழ்ல வந்து அவங்களுக்கான மெட்டீரியல்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், அவங்க படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு தமிழை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாநாட்டுல வந்து இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் அப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்களோட என்ட்ரி. ஸோ அண்ணாமலை உள்ள வந்ததுமே பார்த்தீங்கன்னா அங்க இருந்த நிர்வாகிகள் எல்லாம் பயங்கரமா கோஷம் போட்டு துண்டெல்லாம் எடுத்து காட்டி ரொம்ப ஆரவாரத்தோடு அவரை வரவேற்றாங்க.
இல்ல, ஒரு நிமிஷம். அமித்ஷா ஜி அவர்கள் வருவார்.
மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு எவ்வளவு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது அப்படின்றது ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை. மேடையில அவருமே வந்து ஒரு 7 நிமிஷம் பேசியிருக்காரு. இதுல அவர் பேசும் பொழுது இந்த திமுக அரசை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரே லட்சியத்தை தான் வச்சு ஒர்க் பண்ணணும் அப்படின்றத நிர்வாகிகள் மத்தியில பேசியிருந்தாரு. இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து கொலை கொள்ளைகள் வந்து அதிகமா நடக்குது. அதுலயும் அவர் சமீபத்துல சிவகிரியில ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தியிருந்தாரு, வயசானவங்க வந்து கொல்லப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான கொலை கொள்ளைகள் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நிறைய நடக்குது அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருந்தாரு.
பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சார்கள் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு நிம்மதி இருக்கும்? மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உலவிக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்? எந்த வேலையும் செய்யாமல் 4 ஆண்டு காலம் Dravida Munnetra Kazhagam த்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தி இருக்கின்றார்கள். எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும்?
மேலும் வந்து அமித்ஷா அவர்களையும் இந்த இடத்துல பாராட்டி இருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நக்சலே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு, 25ல நக்சலிசமே இல்லாம பண்ணிடுவேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தாரு. அவருக்கு கிடைச்ச ரிசீவிங் பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அதோட இல்லாம இந்த 26ல கண்டிப்பா கூட்டணி ஆட்சி அமையும், அதிமுக பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறத உறுதியா பேசியிருந்தாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நகர்வுகள் நடக்குது. ஏன்னா இந்த இடத்துல பாமகவுடைய பிளவு அப்படிங்கிறது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. தேமுதிக இன்னைக்கு பிரஸ் மீட் பேசும் பொழுது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுமே வந்து சொல்லியிருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம், கூட்டணி பத்தி அறிவிக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அமித்ஷா அவர்களுடைய மதுரை மாநாட்டுல நடந்த பேச்சுக்கு எதிர்வினை ஆற்றும் வகையாக வந்து ஆ ராசா அவர்கள், திமுகவை சேர்ந்த ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவருடைய பதவிக்கு இது அழகல்ல, மத்திய உள்துறை அமைச்சராக இருந்துகிட்டு மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி அமித்ஷா அவர்கள் இப்படி பேசுறது வந்து சரியா இருக்காது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. மேலும் அமித்ஷா அவர்கள் பேசியதுக்கு வந்து மதுரை எம்பியான சு வெங்கடேசன் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, 1000 ஆண்டு பழமையான திருப்பரங்குன்ற மலையை வந்து அமித்ஷா அவர்கள் இப்படி சொல்றாங்க, பரங்குன்றம் அப்படிங்கிறதே வந்து 3000 ஆண்டுகள் பழமையான ஒரு தமிழ் சொல்லு, இதை போய் வந்து 1000 ஆண்டு சுருக்கிறது வந்து சனாதனம் செய்யற சதி அப்படின்னும், சமஸ்கிருதத்தை பல்லாயிரம் ஆண்டு என்று சொல்லிக்கொண்டு தமிழை 1000 ஆண்டுக்குள் அடக்குவதுதான் கீழடி துவங்கி திருப்பரங்குன்றம் வரைக்கும் இவங்க செய்யக்கூடிய அரசியல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷா அவர்கள் பேசியதற்கு திமுக வந்து எதிர்வினை ஆற்ற முயற்சி பண்றாங்க. எது எப்படியும் அமித்ஷா அவர்களுடைய வருகைக்கு முன்னாடி இருந்த பல குழப்பங்கள், பல கேள்விகள் வந்து அமித்ஷா அவர்கள் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு ஒரு மெசேஜ் கிளியரா சொல்றதுக்காக தான் தமிழகம் வந்திருக்காரு. அவருடைய பார்வை தமிழகத்தின் மேல இருக்கு. எப்படி மகாராஷ்டிரால நாங்க ஆட்சியை பிடிச்சோமோ, எப்படி நாங்க டெல்லியில ஆட்சி பிடிச்சோமோ, தமிழகத்திலையும் கண்டிப்பா எங்களோட ஆட்சி மலரும், கூட்டணி ஆட்சி மலரும் அப்படின்றத தெளிவுபடுத்துற விதமாக தான் இந்த மதுரை மாநாடு அமைஞ்சிருக்கு.
कि अमित शाह DMK को नहीं हरा सकते। स्टालिन साहब, आप सही कहते हो, मैं DMK को नहीं हरा सकता, मगर तमिलनाडु की जनता DMK को हरा सकती है।
பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளா என்ன இருக்க போகுது. AIADMK பாஜக கூட்டணி பலமாக களத்துல வந்து திமுகக்கு டஃப் ஃபைட் கொடுக்க போறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். வேறொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.